உறுதியாக குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. சரிங்களா? இது first point. Second, love set ஆகுங்க இந்த காலகட்டத்தில். யாரெல்லாம் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த லவ்ல நல்ல ஒரு மேன்மை பெறுகின்ற காலகட்டம். நீண்ட நாளாக பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதோ ஒரு வழக்கு போய்கிட்டு இருக்கு, இல்லை பூர்வீகத்திலேருந்து எங்களுக்கு வந்து சேர வேண்டிய பங்கு வந்து சேரல, இந்த மாதிரியான ட்ரபிள்லாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கலாம், இல்லை உங்களை உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வருமான ஓட்டமுடைய ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கலாம், ஏதோ ஒன்று உங்கள் பிள்ளைகளின் நிலையை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். இது ஒரு நல்ல. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு நவக்கிரக குரு பகவானினுடைய வக்கர பெயர்வை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த நவக்கிரக குருவானவர் எப்பொழுதுமே வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாவது நமக்கு தெரியும். அந்த விதத்தில் இது வக்கர பெயர்ச்சின்னு சொல்லுவோங்க. அதாவது பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு தோற்றத்தை கொண்ட ஒரு அமைப்பு. எல்லா வருடமும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்களுக்கு நெருக்கமாக இந்த குருவினுடைய வக்ரம் நீடித்திருக்கும். அந்த வகையிலே இந்த வருடமாகப்பட்டது குரு பகவான் ரிஷபராசியில் வீற்றிருக்கின்றார். அவர் அந்த வீட்டிலேயே வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரம் பெற்று கிட்டத்தட்ட அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகின்றார். ஏறத்தாழ நான்கு மாதங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய வக்ரம் நீடிக்கின்றது. இந்த குரு வக்ரம் எந்த அமைப்பு உடையவர்களுக்கு நல்ல மேன்மையை தரும், எந்த அமைப்பு உடையவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க இருக்கின்றோம். நம்ம எப்பொழுதுமே பார்க்கின்ற பொழுது நம்ம பொது பலன் ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் கூட எடுத்து வச்சுக்கிட்டு ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது நல்லது. ஏன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்ல சொல்லவும் உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் அப்படின்னு சொல்லி தான் கோச்சாரத்தை சொல்லுவேன். அப்போ உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது உங்களுக்கு கூடுதலான நற்பலன்களை வழங்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த குரு வக்ர பெயர்வு என்ன நிலையில் அமைகின்றது தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மகரம், மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சி நான்கு மாதம் இருக்க போகிறது. வக்ர குரு பெயர்வு எல்லாமே ஓகே தான். இதை யார் முதன்மையாக எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கங்க, ராசி கட்டத்தை பாருங்க. உங்க பிறப்பு ஜாதகத்துல இருக்கிற ராசி கட்டத்துல குரு வக்ரமா இருக்காரா இயல்பா இருக்காரான்னு பாருங்க. இயல்பா தான் இருக்கார், வக்ரமாகல அப்படின்னு சொன்னா இந்த பலன்கள் மேக்சிமம் உங்களுக்கு பெரிய அளவுல தாக்கத்தை உண்டு பண்ணாது. அதனால நீங்க இதை பற்றி நன்மையோ தீமையோ நீங்க கவலைப்பட வேண்டாம். அவர் வக்ரமா இருக்காருன்னா உறுதியா இந்த பலன் உங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? அது பத்து சதமானம், கோச்சாரம்னாலே பத்து சதமானம். இப்போ உங்க ஜாதகத்தை கூடவே வச்சுங்க. ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் உடன் இந்த தசாபுக்தி நடந்தால் இந்த தசாபுக்தி நடந்தால் நான் ஒரு பர்டிகுலர் தசாபுக்திகளை சொல்லுவேன். இந்த பலன் உங்களுக்கு தான், எல்லா பலனும் பொருந்திருமானா கிடையாது. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும்போது எந்த பலனுக்கு நான் சொல்ற தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அந்த பலனை மட்டும் நீங்க முதன்மையா எடுத்துங்க. அந்த பலன் உறுதியாக உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அப்போ நம்ம இப்போ இந்த புரிதலோட உள்ளே போயிடுவோம். மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு அமருகிறார். மூணுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடையவர் ஐந்தாம் இடத்துல வக்ரம் பெறுகிறார். அது ஒரு நல்ல அமைப்பு தான். சரிங்களா? இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் புத்திர பேருக்கு மிக சிறப்பான காலகட்டம். நீண்ட நாளாக யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ புத்திர பாக்கியத்துக்கு, அவங்களுக்கு இது ஒரு சிறப்பு மிகுந்த நல்ல மேன்மையான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் யாரெல்லாம் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ, மருத்துவமா குழந்தைக்காக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ, இயல்பாக கருத்தரிக்கிறது ஒரு புறம், மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இது கோச்சாரம். அப்போ என்னதுங்க ரிசல்ட்? என்னங்க? குழந்தை கிடைக்கும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு ஐந்தாம் இடம் யாருக்கு பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்திகள் போகின்றதோ அவர்களுக்கு உறுதியாக குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. சரிங்களா? இது first point. Second, love set ஆகுங்க இந்த காலகட்டத்தில். யாரெல்லாம் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த லவ்ல நல்ல ஒரு மேன்மை பெறுகின்ற காலகட்டம், அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி பெறுவதற்கான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக காதல் காதல் அமைப்புகளில் ஒரு நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு யோக காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தாராளமாக முயற்சிக்கலாம். இது எல்லாமே நம்ம உங்கள் குரு வக்ரம் பெற்றிருந்தால் தான் பேச்சு, வக்ரம் பெறலைன்னா நீங்கள் கவனிக்க வேண்டாம். சரிங்களா? பயப்பட வேண்டாம். அப்போது தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு ஐந்தாம் இடம் யாருக்கு பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் இப்போ போகுதோ இந்த நாலு மாசத்துக்குள்ள அவங்களுக்கு உறுதியாக அந்த காதல் சக்சஸ் ஆயிடும். அப்போ கோச்சாரம் இருக்குன்னு சொல்லுது, அதை தசாபுக்தி ஆமா நான் பலன் தரேன்னு சொல்லுது. புரியுதுங்களா? இப்போ கோச்சாரம் இருக்குன்னு சொல்லிட்டு தசாபுக்தி நடக்கலைன்னா நீங்க இருக்கு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் நடக்காது. புரியுதுங்களா? அதான் அமைப்பு. ஆக தசாபுக்தியும் ஜெயிக்கணும், தசாபுக்தி தான் ஜெயிக்கும் அந்த அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதோ ஒரு வழக்கு போய்கிட்டு இருக்கு, இல்லை பூர்வீகத்திலேருந்து எங்களுக்கு வந்து சேர வேண்டிய பங்கு வந்து சேரல, இந்த மாதிரியான ட்ரபிள்லாம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இது எப்போ முடியுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் ஜாதக அமைப்படி பாருங்க, ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் இது மூணுல ஏதேனும் ஒன்று போகுது அப்படின்னா உறுதியாக அந்த காலகட்டத்தில் அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரலாம், இல்லை சொத்தே வந்து சேரலாம், இல்லை வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான சில தீர்ப்புகள் வந்து சேரலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் சில நன்மைகள் கூடுதலாக நடைபெறுவது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இக்காலகட்டம் அமைய பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சூப்பர் அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற எந்த விஷயங்கள்ல சிறப்பாக இருக்கின்றது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் நகர்ந்து வந்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளோட வளர்ச்சியும், இப்போ நீங்கள் பெரியவங்களா இருக்கீங்க, உங்கள் குழந்தைகளோட வளர்ச்சியும் மிகச்சிறப்பானதாக அமையும்.
ஆக யாருடைய ஜாதகப்படி ஐந்தாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுது. ஆக குழந்தைகளால் மகிழ்ச்சி. அதாவது உங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலாம், இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கலாம், இல்லை உங்களை உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வருமான ஓட்டமுடைய ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கலாம். ஏதோ ஒன்று உங்கள் பிள்ளைகளின் நிலையை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். இது ஒரு நல்ல ஏற்றம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற எங்கே ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும்னா உயர்கல்வி. உயர்கல்வியில் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கின்றது. உயர்கல்வியில் இது நாள் வரையிலும் இருந்த அந்த கொஞ்சம் இடைஞ்சல்கள் அல்லது ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இதெல்லாம் விலகிரும். அப்படியே ஜாதகப்படி ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குது, ஒன்பதாம் இடத்துல சுப கிரகங்கள் தொடர்பு பெற்று உங்க ஜாதகத்துல தசை நடக்குதுன்னா உறுதியாக அந்த உயர்கல்வி அமைப்புகள் நல்ல மேன்மை பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பொருளாதாரம் நண்பர்களே. இப்போ இதுக்கு தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருப்பீங்க, எனக்கு தெரியும். <laughs> அந்த அமைப்பின் அடிப்படையில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஃப்ளோ, கையில் நல்ல பணப்புழக்கம் இதை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக மகர ராசி நேயர்களுக்கு இக்காலகட்டம் அமைகின்றது. சரி, எல்லாருக்கும் அமைஞ்சிருமா அப்படிங்கிறதா இப்போ மேட்ரு. இப்போ மகர ராசிக்காரங்க எல்லாருமே அப்படியே எடுத்து ஐநூறுரூவா நோட்டை எண்ணிடுவாங்களா சார்? அப்படி அப்படி கிடையாது. இப்போது பணவரவு நல்லா இருக்குன்னு கோச்சாரம் சொல்லுது. இப்போ நூறு மகர ராசிக்காரங்க இதை பார்க்குறீங்க, யாருக்கு அந்த நூறு பேரில் பொருளாதார ரீதியாக நன்மை நடக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, யாருக்கு ரெண்டாம் இடம், யாருக்கு பதினொன்றாம் இடம், யாருக்கு நான்காம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு அந்த பணவரவு நல்லா இருக்கும். எங்களுக்கு அதெல்லாம் நடக்கலைங்க, அப்போ உங்களுக்கு அது ஆகாது, அது கிடைக்காது, அவ்வளவுதான். தசாபுக்தி மெர்ஜானாதான் கோச்சாரம் உடல், அந்த தசாபுக்திங்கிற உயிர் கிடைச்சாதான் அது இயங்கும். இல்லைன்னா அது உடலாக மட்டும்தான் இருக்கும், பலனாக மட்டும்தான் இருக்கும், உங்களுக்கு நடக்காது. புரியுதுங்களா? அதை மனசில் வச்சுக்கிடணும். அப்போ பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றத்தை பெறுகின்ற ஆகச்சிறந்த காலமாக இது அமைகின்றது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஹெல்த்தில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் குறையும். அப்போ உடல்நிலை தொந்தரவுகள் மடமடவென குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இக்காலகட்டம் அமைய பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்திற்கான காலகட்டமாக அமைகின்றது, ஒரு ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. வருமான ரீதியாகவும் நல்ல ஏற்றம், ஆரோக்கிய ரீதியாகவும் நல்ல ஏற்றம், கடன் தொந்தரவுகள்லாம் ஓரளவு கட்டுக்குள் வருகின்ற ஒரு அற்புதம் மிகுந்த காலகட்டம். இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்தது தகப்பனாருக்கு, யாருக்கெல்லாம் தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகள் இருந்தது, இல்லை தகப்பனாரினுடைய உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் அந்த தொந்தரவுகள் எல்லாம் விலகி தகப்பனாருடனான ஒரு நல்ல இணக்கமான அமைப்பு கிடைக்கும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் நான்காம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போய்கிட்டு இருக்கோ அவர்களுக்கு தகப்பனாரோடு இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் உறுதியாக விலகிரும். அல்லது தகப்பனார் ஏதாவது ஹெல்த் தொந்தரவுகள் இருந்தாருன்னா மீண்டு வந்துருவார். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும்.
அதே போல் உத்தியோக மாற்றம், யாராவது நீண்ட நாள் இந்த ஜாப் சேஞ்சஸ் இல்லை டிரான்ஸ்ஃபர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு யாராவது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த விஷயங்கள் கிடைக்கும். ஆக அந்த ஜாப் சேஞ்ச் டிரான்ஸ்ஃபர் சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் கிடைக்கும். தசாபுக்தி பார்க்கணும். தசாபுக்தியை பார்க்கும்போது யாருக்கு ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டு அல்லது மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக வெளிநாடு முயற்சி நண்பர்களே, யாரெல்லாம் நீண்ட நாட்களாக வெளி மாநிலம் போகணும், வெளிநாடு போகணும், வெளியிடத்திற்காக முயற்சித்து கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு அந்த வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற வெளியிட முயற்சிகள் நன்றாகவே கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு யோக காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அந்த வகையில் மகர ராசி நேயர்களே, இந்த வக்ர குருவின் பெயர்ச்சி ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நற்பலன்களை பெறுகின்ற அமைப்புகள்ல நன்றாகவே உண்டு. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.